சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கமான புழல் நீர்த்தேக்கத்தில் நீர்வரத்து அதிகரித்ததால் நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு கருதி 500 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரி உபரிநீர் கால்வாயின் கரையோரம் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கமான புழல் ஏரியில் தொடர் கனமழை காரணமாக நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து நீர்வரத்து 2281 கன அடியாக அதிகரித்து உள்ளதால் அதன் மொத்த கொள்ளளவு 3300 மில்லியன் கன அடியில் தற்போது 2950 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. அதன் மொத்த உயரம் 21.20 அடியில் 19.69 அடி நீர் இருப்பு உள்ளதால் நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு கருதி உபரி நீரானது இன்று காலை 9 மணி அளவில் வினாடிக்கு 500 கன அடி பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் திறக்கப்பட்டது. உபரி நீர் செல்லும் கால்வாய் பகுதிகளை ஒட்டியுள்ள தண்டல், கழனி, சாமியார் மடம், விலங்காடுபாக்கம், புள்ளி லைன், கிராண்ட் லைன் மற்றும் எண்ணூர் கடலில் உபரி நீர் கலக்கும் பகுதியில் உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் வெள்ள நீரில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.